இறுதி மணியோசை பாகம் 5, நான்காவது இராஜ்ஜியம். தானியேல் 2ஆம் அதிகாரம் 43வது வசனம். அவர்கள் மற்ற மனுஷரோடே சம்பந்தம் கலப்பார்கள். ஆகிலும் இதோ களிமண்ணோடே இரும்பு கலவாதது போல அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொள்ளாதிருப்பார்கள். The End Time Bell, Part 5, The Fourth Kingdom. Daniel chapter 2, verse 43. But they shall not cleave one to another, even as iron is not mixed with clay. சுமார் 2600 வருடங்களுக்கு முன் பாபிலோனிய பேரரசர் நெபுகாத்நேச்சாரின் கனவில் தோன்றிய சிலை இனி நிகழப்போகும் சம்பவங்களை அடையாளப்படுத்தும் முக்கிய ஆதாரம் என்று தானியேல் கொடுத்த விளக்கத்தை குறித்து சென்ற தொடரில் பார்த்தோம். சிலையின் பொன்னாலான தலை அன்று கோலோச்சிக் கொண்டிருந்த பாபிலோன் சாம்ராஜ்யத்தையும், வெள்ளியால் ஆன அதன் மார்பும் புயங்களும் மீதோ பெர்ஷிய சாம்ராஜ்யத்தையும், வெண்கலத்தாலான அதன் வயிறும் தொடைகளும் கிரேக்க சாம்ராஜ்யத்தையும், அதன் இரும்பாலான இரு கால்கள் நான்காவது ராஜ்யமான ரோம சாம்ராஜ்யத்தையும் குறிப்பிடுகிறது என்று தானியேல் தெளிவானதொரு விளக்கத்தை அரசவையில் கொடுக்கின்றார். 200 மில்லியன் மக்கள் தொகை கொண்ட 3 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட நிலப்பரப்பை மாவீரன் அலெக்சாண்டர் வெறும் 35,000 படை வீரர்களை கொண்டு கைப்பற்றினார். தனது 32வது வயதில் மரண படுக்கையில் இருக்கையில் தான் வென்ற உலக சாம்ராஜ்யத்தை தனக்கு பின் தனது 4 தளபதிகள் ஆளட்டும் என்று கூறினார். சரித்திர ஆசிரியர் ஜோசிபஸ் கிமு 331 பார்பல்லா யுத்தத்தில் பெர்ஷிய சாம்ராஜ்யத்தை வீழ்த்தும் போதே அலெக்சாண்டர் தன்னை குறித்து தானியேல் கூறிய தீர்க்க தரிசனத்தை நன்கு அறிந்திருந்தார் என்றும், தனக்கு பின் இம்மாபெரும் சாம்ராஜ்யம் பிரிக்கப்பட்டு தனது தளபதிகளால் ஆளப்படும் என்பதையும் அறிந்ததால் தான் let the strong shall rule, அதாவது வலிமையானவர்களிடம் அதை கொடுங்கள், அவர்கள் அதை ஆளட்டும் என்று கூறினார். ஆனால் கிமு 186வது வருடம் கொடுமையும் கொடூரமுமான பேட்டில் ஆஃப் பினாவில் ரோமர்கள் கிரேக்க பேரரசை வீழ்த்தி ரோம சாம்ராஜ்யத்தை ஸ்தாபித்தனர். இந்த ரோம சாம்ராஜ்யத்தை தான் நான்காவது ராஜ்யம் என்று தானியேல் குறிப்பிடுகின்றார். சரித்திரம் இதை அயன் மொனார்கி என்று பதிவு செய்திருக்கின்றது. சிலையின் நீளமான கால்கள் இரும்பால் ஆகி இருந்ததை குறித்து இந்த ராஜ்யம் நீண்ட காலம், அதாவது சுமார் 500 வருடங்கள் உலகை ஆளும் என்று விளக்கம் கொடுக்கப்பட்டது. தானியேல் 2வது அதிகாரம் 40 முதல் 43 வரையிலான வசனங்கள் இந்த பூமியை ஆண்ட நான்காவது கொடுமையும் வலிமையுமான ரோம சாம்ராஜ்யத்தை குறித்து என்ன பேசுகின்றது என்பதை பார்ப்போம். நான்காவது ராஜ்யம் இரும்பை போல் உரமாய் இருக்கும். இரும்பு எல்லாவற்றையும் எப்படி நொறுக்கி சின்ன பின்னமாக்குகின்றதோ அப்படியே இது நொறுக்கி போடுகிற இரும்பை போல் அவைகளை எல்லாம் நொறுக்கி தகர்த்து போடும். பாதங்களும் கால் விரல்களும் பாதி குயவனின் களிமண்ணும் பாதி இரும்புமாயிருக்க நீர் கண்டீரே, அந்த ராஜ்யம் பிரிக்கப்படும். ஆகிலும் களிமண்ணோடே இரும்பு கலந்திருக்க நீர் கண்டபடியே இரும்பினுடைய உறுதியில் கொஞ்சம் அதிலே இருக்கும். கால் விரல்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணோடே கலந்ததாக கண்டீரே, அவர்கள் மற்ற மனுஷரோடே சம்பந்தம் கலப்பார்கள். ஆகிலும் இதோ களிமண்ணோடே இரும்பு கலவாதது போல அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொள்ளாதிருப்பார்கள். தானியேல் 2வது அதிகாரம் 43வது வசனம். ரோம சாம்ராஜ்யத்திற்கு பிறகு அதை அழிக்க வேறு எந்த வல்லரசும் எழும்பவில்லை. ஆனால் 500 ஆண்டுகளுக்கு பிறகு கிபி 476 இந்த ரோம சாம்ராஜ்யம் கிழக்கு மேற்காக இரண்டாக உடைந்தது. சிலையின் இரு பாதங்களும் களிமண்ணும் இரும்புமான கலவையாக இருந்ததை குறித்து வாசித்தோமே. உடைந்த இந்த ராஜ்யம் இரும்பை போல் ஒரு பங்கு உரமாயும் ஒரு பங்கு களிமண்ணை போல் வலிமையற்றதாயும் இருந்ததை தான் இது குறிக்கின்றது.
ரொமுலஸ் அகஸ்டஸை ரோம புரட்சியாளன் அட்வைசா எதிர்த்து கிளர்ச்சி செய்ததின் விளைவே இந்த பிரிவு. பின்பு உடைந்த இந்த சாம்ராஜ்யத்திலிருந்து 10 விதமான பழங்குடியினர் எழும்பி 10 நாடுகளை உருவாக்கினர். இதில் முக்கியமான பழங்குடிகள் யார் என்றால் பிராங்க்ஸ் என்கிற பிரெஞ்சு மக்கள், லொம்பார்ட்ஸ் என்கிற இட்டாலியன்ஸ், ஆங்கிலோ செக்சன்ஸ் என்கிற பிரிட்டிஷ் மக்கள், ஜியூவி என்கிற போர்ச்சுகீசியர், விசிகோத்ஸ் என்கிற ஸ்பானியர்ஸ். இவர்கள்தாம் ஐரோப்பிய நாடுகளை உருவாக்கிய மூதாதையர்கள். இவர்கள் 10 ஐரோப்பிய நாடுகளை உருவாக்கினர். இதை டிவைடட் நேஷன்ஸ் ஆஃப் யூரோப் என்று நாம் அழைக்கின்றோம். சிலையின் 10 விரல்கள் இவர்களை தான் குறிக்கின்றது என்பது ஒரு கருத்து. பரிசுத்த வேதாகமம் இவர்களை குறித்து, இவர்கள் மற்ற மனுஷரோடே சம்பந்தம் கலப்பார்கள், ஆகிலும் இதோ களிமண்ணோடு இரும்பு கலவாதது போல ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொள்ளாதிருப்பார்கள் என்று கருத்து தெரிவிக்கிறது. ஐரோப்பிய நாடுகளை ஒன்றிணைத்து அதை ஒரு மாபெரும் வல்லரசாக உயர்த்த அன்று முதல் இன்று வரை பல முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. எல்லா முயற்சிகளுமே கடுமையான தோல்வியையே தழுவி வருகின்றன. ஐரோப்பிய நாடுகளில் அரச குடும்பங்களுக்கு இடையே திருமண ஒப்பந்தங்கள் செய்வதின் மூலம் ஐரோப்பிய நாடுகளை ஒன்றிணைக்கலாம் என்கிற திட்டத்தின் மூலம் நடத்தப்பட்ட திருமணங்களால் பயன் ஏதும் இல்லை. பேரரசர் ஷாலிமர், அரசர் ஹென்றி the fifth இவர்களது முயற்சிகளும் தோற்றுப்போய் நாட்டில் புரட்சி வெடித்து இவர்களுக்கே பாதகமாக முடிந்தது. மிகப்பெரிய கனவுகளோடு கிளம்பிய மாவீரன் நெப்போலியன் போனபார்ட் வெலிங்டனிடம் தோற்றது ஏன் என்பதை இன்று வரை சர்ச்சைக்குரிய வாதமாகவே வைத்துள்ளனர். ஐரோப்பாவை ஒரே வல்லரசாக நினைத்த நெப்போலியன் ரஷ்ய பனிப்பொழிவில் கரைந்து போன கனவுகளோடு திரும்பினார். கைசர் வில்லியம்ஸ், ஹிட்லர், முசோலினி என்கின்ற மாபெரும் இராணுவ தலைவர்கள் என்ன முயன்றும் ஐரோப்பிய நாடுகளை ஒரு கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. ஹெல்முட் கோல் என்கிற மேற்கு ஜெர்மனியினுடைய வைஸ் சான்சலர் அக்டோபர் 1990இல் கிழக்கு ஜெர்மனியையும் மேற்கு ஜெர்மனியையும் ஒன்றிணைத்தார். மேற்கு ஜெர்மனி மக்களும் கிழக்கு ஜெர்மனியின் மக்களும் அவர்களை பிரித்த பெர்லின் வாலின் இரு பக்கமும் நின்று நவம்பர் 9ஆவது தேதி 1989இல் அதை உடைத்து எறிந்தார்கள். ஒருங்கிணைந்த ஜெர்மனி, ஒருங்கிணைந்த ஐரோப்பா என்கிற பிரம்மாண்டமான கனவின் வாசல் என்று ஐரோப்பியர் மகிழ்ந்தனர். ஒன்றிணைந்த ஐரோப்பிய வல்லரசுக்கான கனவு திட்டங்களும் தொடர்ந்தன, இன்று வரை தொடர்கின்றன. இரண்டாம் உலக யுத்தத்திற்கு பிறகு ஐரோப்பிய நாடுகளை ஒன்றிணைக்கும் முயற்சியாக 1949 மே மாதத்தில் 10 ஐரோப்பிய நாடுகளும் ஒன்றிணைந்து லண்டனில் the council of Europe என்கிற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இதன் விளைவாக the European Defence Community EDC, the European Coal and Steel Community ECSC, the European Economic Community or Common Market EEC ஆகிய அமைப்புகள் தோன்றின. பிறகு EEC புரூசலை தலைமையகமாக கொண்டு இயங்கியது. இவைகள் யாவும் ஐரோப்பாவை ஒன்றிணைக்க, ஒரே வல்லரசாக மாற்ற எடுக்கப்பட்ட முயற்சிகள். இதனூடாக the Single European Act SEA July 1, 1987ஆம் வருஷம் நடைமுறைக்கு வந்தது. இவைகள் யாவும் ஒரு வடிவம் பெற்று EU, European union என்கிற கூட்டமைப்பிற்கு அடிகோலியது. இந்த ஒப்பந்தம் பிப்ரவரி 7ஆம் தேதி 1992இல் நெதர்லாண்டில் கையெழுத்தானது. இதன் விளைவாக காமன் யூரோப்பியன் கரன்சி யூரோ அறிமுகப்படுத்தப்பட்டது. பெல்ஜியத்தின் தலைநகரான புரூசல்ஸை தலைமையகமாக கொண்டு யூரோப்பியன் யூனியன் என்கின்ற அமைப்பு, அதாவது 28 ஐரோப்பிய நாடுகளின் கூட்டணி செயல்பட துவங்கியது. இதை குறித்து one of the momentous decisions taken in post-War II era was to integrate the states of Western Europe. In doing so, the Europeans wanted first to prevent further European wars by ending the rivalry between France and Germany. Second, to create a united Europe to resist any threat from Soviet Russia. Third, to form a third force in the world to counterbalance the strength of the US and USSR என்று சரித்திரம் பதிவு செய்துள்ளது.
ஆனால் வேதாகமமும் அதன் தீர்க்க தரிசனங்களும் எக்காலத்திலும் மாறாது என்பதை நிரூபிக்கும் வகையில் ஜூலை 2016இல் பிரிட்டிஷ் மக்கள் இக்கூட்டணிக்கு எதிராக வாக்களித்தார்கள். EUவிலிருந்து பிரிட்டன் வெளியேறியது. இது இக்கூட்டமைப்பில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. இன்னும் பல நாடுகள் வெளியேறுவதற்கான வாசலையும் திறந்துள்ளது. இப்பொழுது வேதாகம தீர்க்க தரிசனத்தை மறுபடியும் வாசிப்போம். தானியேல் 2வது அதிகாரம் 43வது வசனம். இதோ, களிமண்ணோடே இரும்பு கலவாதது போல அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொள்ளாதிருப்பார்கள். They shall mingle themselves with the seed of men, but they shall not cleave one to another, as iron is not mixed with clay. Daniel 2:43. ஐரோப்பிய ஒருங்கிணைந்த வல்லரசு என்பது வேதாகம விதிகளின்படி நடைபெற முடியாத கனவு. இவர்கள் டிவைடட் யூரோப்பியன் நேஷன்ஸ் என்ற அடையாளத்தோடு தான் செயல்படுவார்கள். இதற்கு பின் மகத்தான ஒரு செய்தியை இதே உலோக சிலை நமக்கு தெரிவிக்கின்றது. நாம் தானியேலின் விளக்கத்தை கவனிப்போம். தானியேல் 2வது அதிகாரம் 34வது வசனம். அந்த சிலையின் தலை பசும் பொன்னும் அதன் மார்பும் அதன் புயங்களும் வெள்ளியும் அதன் வயிறும் தொடைகளும் வெண்கலமும் அதன் கால்கள் இரும்பும் அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருந்தது. நீர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் பெயர்ந்து உருண்டு வந்து அது அந்த சிலையின் இரும்பும் களிமண்ணுமாகிய அதன் பாதங்களில் மோதி அவைகளை நொறுக்கி போட்டது. அப்பொழுது அந்த இரும்பும் களிமண்ணும் வெண்கலமும் வெள்ளியும் பொன்னும் ஏகமாய் நொறுங்குண்டு கோடை காலத்தில் போரடிக்கிற களத்திலிருந்து பறந்து போகிற பதரை போலாயிற்று. அவைகளுக்கு ஒரு இடமும் கிடையாதபடி காற்று அவைகளை அடித்து கொண்டு போயிற்று. சிலையை மோதின கல்லோவென்றால் ஒரு பெரிய பர்வதமாகி பூமியை எல்லாம் நிரப்பிற்று. இந்த சொற்பனத்திற்கான கடைசி விளக்கம் 2வது அதிகாரம் 44வது வசனத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது.
அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேறே ஜனத்திற்கு விடப்படுவதில்லை. ஒரு கல் கையால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கினதை நீர் கண்டீரே. அப்படியே அது அந்த ராஜ்யங்களையெல்லாம் நொறுக்கி நிர்மூலமாக்கி தானோ என்றென்றைக்கும் நிற்கும். சொப்பனமானது நிச்சயம், அதன் அர்த்தம் சத்தியம் என்றான். தானியேல் 2வது அதிகாரம் 44 முதல் 45 வரை. நாம் இரும்பும் களிமண்ணுமான காலத்தில் இருக்கிறோம். சிலையில் சித்தரிக்கப்பட்ட 4 ராஜ்யங்களும் ஏற்கனவே பூமியில் தோன்றி மறைந்துவிட்டன. இவைகள் யாவும் சொல்லப்பட்டபடியே நடந்தது என்றால் அதன் இறுதி பகுதியும் உறுதியாகவே நிறைவேறும். கைகளால் பெயர்க்கப்படாத அந்த கல் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறிக்கின்றது. என்றென்றும் அழியாத நித்திய ராஜ்யத்தை அவர் ஏற்படுத்துவார். அதுவே தேவனுடைய ராஜ்யம். அவரது வருகைக்கான அடையாளங்கள் யாவும் நிறைவேறிவிட்டன. எந்த நிமிடமும் அவரது வருகை இருக்கலாம். நாம் அதற்கு ஆயத்தமாக இருக்கிறோமா? ஆண்டுகள் கடந்து மணித்துளிகளில் நிற்கிறோமே. முடிவில்லா அந்த ராஜ்யத்தின் பிரஜைகளுக்கான அடையாளங்கள் நம்மிடம் இருக்கின்றதா? மணவாளன் வரப்போகிறார். நமது வட்டிகள் எரிகின்றதா? நமது கலத்தில் எண்ணெய் உண்டா? விழித்திருக்கிறோமா? காத்திருக்கிறோமா? ஒரு மாபெரும் நிகழ்வுக்கு உலகம் தயாராகி கொண்டு இருக்கின்றது. இனி காலம் செல்லாது. அவர் சொன்னபடியே வருவார். இந்த வார்த்தை சத்தியம். முடிவில்லா ராஜ்யத்தின் அன்பு பிரஜைகளே, இதுவரை என்னோடு பயணித்த அருமையான பைபிள் பிளானட் குடும்பத்தாரே, உங்கள் யாவருக்கும் எனது நன்றி. மீண்டும் ஒரு தொடரில் நாம் விரைவில் சந்திப்போம். இது Bible Planet Maruthondri பூங்கொத்திற்காய் ஒலிக்கும் ஒரு காட்டுப்புறாவின் சத்தம். நன்றி, மகிழ்ச்சி, ஷாலோம்.